இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சனாதனிகளுக்கும் நேற்று ஒரு முக்கியமான தினம். அயோத்தி ராமர் கோவில்ல கொடியேற்றப்பட்ட தினம். எத்தனை வருஷ கனவு, எத்தனை வருஷ போராட்டம், எத்தனை வருஷ எதிர்பார்ப்பு. ஹிந்து தேசத்துல ஒரு ஹிந்து கோவில் கட்டுறதுக்கு 500 வருஷத்துக்கு மேல நாம போராடி இருக்கோம். ஜஸ்ட் ஒரே ஒரு கோவிலை கட்டுறதுக்கு. இதுக்காக எத்தனை பேர் உயிரை விட்டுருப்பாங்க, எவ்வளவு தியாகங்களை செஞ்சிருப்பாங்க. இத்தனையும் பண்ணது வெறும் ஒரே ஒரு கோவிலுக்காக தான். இன்னமும் காஷி, மதுரான்னு ஏகப்பட்ட கோவில்கள் இருக்கு. அத்தனை கோவில்களை நாம எப்ப அடைய போறோம், எப்ப அது எல்லாத்தையுமே மீட்க போறோம் தெரியல, உண்மையாலே தெரியல. பட் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அத்தனை கோவில்களுமே நாம மீட்போம். ஏன் அப்பா, உங்க அப்பா, நம்முடைய முன்னோர்கள் இந்த ஒரு தருணத்திற்காக எப்படிலாம் ஏங்கியிருப்பாங்க, இதை நினைச்சு நினைச்சு எப்படிலாம் கண்ணீர் விட்டுருப்பாங்க. இறுதியில நாம வாழ்ற இந்த காலகட்டத்துல பாரத பிரதமர் மோடியால இந்த நிகழ்வு சாத்தியமாகி இருக்கு. ஏன்னு தெரியல, நிறைய பேர் இந்த ஒரு நிகழ்வை சரியா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. நாம வாழக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, இது வரலாற்று சிறப்புமிக்க காலகட்டம். இது எல்லாமே வரலாற்று நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டம். ஒரு 100 வருஷம் கழிச்சு இந்த காலகட்டத்தை எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பேச போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கண்ணால பாக்குறவங்க, சமகாலத்துல வாழ்றவங்க இது எதுவுமே புரிஞ்சுக்காம என்னென்னத்தையோ சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் நாமளாச்சும் இந்த ஒரு தருணத்தை கொண்டாடணும், இந்த நிகழ்வுகளை நினைத்து பெருமைப்படணும். இந்த பாரதம் அன்றும் இன்றும் என்றும் ஹிந்து ராஷ்டிரம் தான். இந்த காங்கிரஸ் கயவர்கள் பாரத நாட்டை செக்குலர் நாடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா இது செக்குலர் நாடா மாறிடுமா? மதம் மாறினவங்க அரேபியர்களாக, வாட்டிக்கனை சேர்ந்தவர்களாக மாறிடுவாங்களா? சுன்னத் பண்ணாதான் முஸ்லீம் ஆக முடியும், ஞானஸ்தானம் வாங்கினாதான் கிறிஸ்தவர் ஆக முடியும். ஆனா இந்த பாரத புண்ணிய மண்ணுல பிறந்தாலே அவன் சனாதானி தான், அவன் ஹிந்து தான். Let's celebrate this moment. Jai Shriram, Jai Shriram, Jai Jai Shriram.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். அயோத்தி ராமர் கோவில்ல அந்த ஒரு பிளாக் ஹோஸ்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசின விஷயங்கள் ஒன்னொன்னும் செம்மையா இருந்துச்சு. உண்மையாலேயே லிட்ரலி கூஸ் பம்ப்ஸ் தர மாதிரி இருந்துச்சு. இந்த பாரத தேசம் ஹிந்து தேசம் தாண்டா, ஹிந்து ராஷ்டிரம் தாண்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லாம மனுஷன் சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி அவருடைய ஸ்பீச்ல தமிழகத்தையும் தமிழையும் மென்ஷன் பண்ணி ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்லியிருந்தாரு. இந்த சேனலை பாக்குறவங்க கண்டிப்பா அந்த ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
साथियों, गुलामी की यही मानसिकता है जिसने लगातार यह स्थापित किया हमने विदेशों से लोकतंत्र लिया। कहा गया कि हमारा संविधान भी विदेश से प्रेरित है, जबकि सच यह है कि भारत लोकतंत्र की जननी है, मदर ऑफ डेमोक्रेसी है। लोकतंत्र हमारे डीएनए में है। साथियों, अगर आप तमिलनाडु जाएंगे तो तमिलनाडु के उत्तरी हिस्से में उत्तीर मेरूर गांव है। वहां हजारों वर्ष पहले का एक शिलालेख है, उसमें बताया गया है कि उस कालखंड में भी कैसे लोकतांत्रिक तरीके से शासन व्यवस्था चलती थी, लोग कैसे सरकार चुनते थे। लेकिन हमारे यहां तो मैग्ना कार्टा की प्रशंसा का ही चलन रहा।
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல ஜனநாயகம் பற்றி கல்வெட்டுல செதுக்கி இருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி நம்முடைய பாரத பிரதமர் அந்த முக்கியமான தருணத்துல பேசியிருக்காரு. தமிழையும் தமிழகத்தையும் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. பொதுவா நம்முடைய பாரத பிரதமர் எந்த ஒரு முக்கியமான தருணங்களா இருந்தாலும் அந்த இடங்கள்ல கண்டிப்பா தமிழகத்தையும் தமிழையும் மென்ஷன் பண்ணி பேசுவாரு. அயோத்தியில நடந்த இந்த ஒரு நிகழ்ச்சியை உலகம் முழுக்க பலரும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நம்முடைய பாரத பிரதமர் தமிழகத்தையும் தமிழையும் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. எப்பவுமே நம்முடைய பிரதமர் தமிழை தூக்கி வச்சுதான் பேசுவாரு. அவர் எந்த ஒரு உலக நாடுகளுக்கு போனாலும் தமிழை குறித்தான பெருமைகளை பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தமிழை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள், பிரதமர் Modiக்கு தமிழை கண்டா ஆகாது, தமிழகத்தை கண்டா ஆகாது, அவரு தமிழையும் தமிழரையும் வஞ்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் கூசாம பச்சையா புழுகிட்டு வராங்க. ஓகே, நாம முக்கியமான கண்டென்ட்டுக்கு வரலாம். உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன். கித்னா ஹித்மா மாரேகே ஹர் கர் சே ஹித்மா நிக்லேகா அப்படின்ற மாதிரி இதுங்களா கூச்சல் போடுதுங்க. ஹித்மா கண்டிப்பா உங்களுக்கு ஹித்மா அப்படின்ற அந்த ஒரு நபரை பத்தி தெரிஞ்சிருக்கும். இந்த மாவோயிச பயங்கரவாதி பத்தி நானே 2-3 வீடியோல பேசியிருக்கேன். தயவு செய்து பார்க்காதவங்க அந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க. அவன் எப்பேற்பட்ட கேவலமான மோசமான கொடூரமான மாவோயிச பயங்கரவாதி அப்படின்றத நான் அந்த வீடியோஸ்லயே சொல்லியிருப்பேன். இதுங்களா சொன்ன ஸ்லோகனை மறுபடியும் போடுறேன் பாருங்களேன். கித்னா ஹித்மா மாரேகே ஹர் கர் சே ஹித்மா நிக்லேகா. அதாவது இதுங்களா என்ன சொல்லுதுங்கன்னா, நீங்க எத்தனை ஹித்மாவை அந்த மாவோயிச பயங்கரவாதியை நீங்க கொன்னாலும் ஒவ்வொரு வீட்லயும் ஹித்மா, அதாவது இந்த மாவோயிச பயங்கரவாதி மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எழுந்துப்பாங்க, எழுந்து வெளியே வருவாங்க, அவங்க உங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க, போராடுவாங்க அப்படின்ற மாதிரி இதுங்களா கத்திட்டு இருக்குங்க. இப்போ இத பாருங்க.
इतना ज्यादा एयर पोल्यूशन होने की वजह से सिर्फ दिल्ली में, इसमें हम सब देखते हैं कि इसका रीजन इंपीरियलिस्ट डेवलपमेंट मॉडल है, प्रॉफिट ड्रिवन डेवलपमेंट मॉडल है, ये जनता का डेवलपमेंट मॉडल नहीं है। और हमको जनता का डेवलपमेंट मॉडल लाने की जरूरत है, जो माओइस्ट बीजापुर में लेकर आए हैं, जो माओइस्ट बस्तर में लेकर आए हैं अपने जनताना सरकार के थ्रू। वहाँ पर सस्टेनेबल डेवलपमेंट किया जाता है, वहाँ पर महुआ लीव्स, तेंदुपत्ता को सस्टेनेबल तरीके से तोड़ा जाता है, वहाँ पर बाहर के जो कॉन्ट्रैक्टर्स हैं उनको अंदर नहीं आने देता है, और वहाँ पर जो फार्मिंग होती है वो कलेक्टिव होती है।
ஓகே, இதுங்களா இல்ல வேணாம் வேணாம், கெட்ட வார்த்தை வேண்டாம். இதுங்களா டெல்லியில போராட்டம் பண்றதுக்கான காரணம் என்ன, நாங்க எதுக்காக போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி இங்க வந்ததுங்க. பொல்யூஷன், டெல்லியில இருக்கக்கூடிய ஏர் பொல்யூஷனுக்கு எதிராக போராட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு தான் இதுங்களா அங்க வந்ததுங்க. ஆனா ரொம்ப சீக்கிரமாவே இதுங்களுடைய உண்மையான முகத்தை இதுங்களே காட்டிடுச்சுங்க. இதுங்களா தெரிஞ்சு காட்டிடுச்சுங்களா இல்லைன்னா தெரியாம காட்டிடுச்சுங்களான்னு தெரியல. அதுலயும் முக்கியமா இவ பாக்குறதுக்கு நார்த் கொரியன் நடிப்பு அரக்கி மாதிரி இருக்கா இல்லையா, இவ தான் இதுங்களுடைய இன்டென்ஷனை ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஸ் பண்ணது. டெல்லி பொல்யூஷனுக்கும் மாவோயிச பயங்கரவாதிகளுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் திடீர்னு ஹித்மா அந்த மாவோயிச பயங்கரவாதியை இதுங்களாம் போராளி மாதிரி கட்டமைக்குதுங்க? இதுங்களா எப்பேற்பட்ட தற்குறி கூட்டம்னு பாருங்களேன். இதுங்களா என்ன சொல்லி போராட்டம் பண்ண வந்ததுங்க? பொல்யூஷன். பொல்யூஷன் குறித்து நீங்க பேச வரீங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண வரீங்கன்னா அது குறித்து மட்டும் தானே பேசணும், அது குறித்தான விஷயங்களை மட்டும் தானே எடுத்து முன்வைக்கணும். அரசாங்கம் என்ன செய்யுது, பொல்யூஷனுக்கு சொல்யூஷனா அரசாங்கம் என்ன செய்யுது, என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடிய இடங்கள்ல சொன்னா பரவாயில்ல. ஆனா இதுங்க என்ன பண்ணுதுங்க, மாவோயிச பயங்கரவாதிகள், நக்சல் பயங்கரவாதிகள் இதுங்களுக்கு ஆதரவாக அங்க பேசிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாவோயிச பயங்கரவாதிகளை குளோரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய எதிரியா யார் இருக்கா? பாஜகவா? கிடையாது. RSS கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு பெரிய எதிரியே அவங்களே தான். அவங்கள அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதே கிடையாது. அதே மாதிரி இந்த ஹர்பன் நக்சல் நாய்கள் இதுங்க என்ன பண்ணுதுங்க, இதுங்களை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு ஏகப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. பட் அதுக்கெல்லாம் பெரிய அளவுல எந்த ஒரு சிரமமும் கொடுக்காம இந்த ஹர்பன் நக்சல் பரதேசிகள் அதுங்களோட இன்டென்ஷனை அதுங்களே எக்ஸ்போஸ் பண்ணி மாட்டிக்குதுங்க. பொல்யூஷனுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றோம்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு அங்க மாவோயிச நக்சலிச பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக கோஷம் போட்டதனுடைய விளைவு இப்போ இப்படிதான் இருக்கு.
What do you know about Hidma? Madam, why did you raise slogans? Why did you raise slogan for Hidma? Do you know who is he?
Comrades, comrades.
But Hidma's name was taken. Ma'am? But Hidma's name was taken in the protest.
Why did you take Hidma's name during protest?
இதுங்க கூட்டத்தை, ஒட்டுமொத்த கூட்டத்தை டெல்லி காவல்துறை அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுங்களா ஸ்டூடெண்ட்ஸ்னு வேற சொல்றாங்க. இப்படி எதுக்கோ ஆசைப்பட்டு லைஃப தொலைச்சிட்டீங்களேடா டேய். நம்முடைய பசங்க படிக்கிறதுக்கு வெளி மாநிலங்களுக்கு போனாங்கன்னா தயவு செய்து அவங்கள கண்காணிங்க, தயவு செய்து கண்காணிங்க. உங்க பசங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் சர்க்கிள், அவங்களுடைய ஐடியாலஜி எப்படி இருக்கு, அவங்க இருக்கக்கூடிய குரூப்ஸ் என்ன மாதிரியான ஐடியாலஜி இருக்கக்கூடிய குரூப்ஸ் அப்படின்றத தயவு செய்து கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. இதோ பாத்தீங்களா, இது இங்கெல்லாம் படிக்கிறதுக்கு அங்க போன பசங்க, இதுங்களா டெல்லி வாழ் மக்களே கிடையாது, இதுங்களா கேரளால இருக்கக்கூடிய பசங்க. இங்கிருந்து அங்க படிக்க போயிட்டு அங்க படிக்காம தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்ட பயங்கரவாதிகள் இவனுங்க ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்றதே ஸ்டூடெண்ட்ஸை தான். அதுவும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை, காலேஜ் பசங்களை அழகா அவங்கள பிரைன் வாஷ் பண்ணி அவங்க பக்கம் இழுத்துக்கிறாங்க. அதுலயும் ஒரு சில பசங்களாம் அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே ரொம்ப கவலையா இருக்கு. அதுங்களுக்கெல்லாம் மென்டலி ஏதோ ஆன மாதிரி நடந்துக்குதுங்க. அதுவும் பப்ளிக்ல அது மாதிரி நடந்துக்குதுங்க. உங்க பசங்க வெளிமாநிலங்களை தங்கி படிக்கிறாங்க, இல்ல அங்க தங்கி வேலை பாக்குறாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் கவனிங்க. அவங்களுடைய சர்க்கிள் எப்படி இருக்கு அப்படின்றத கவனிங்க. இத மாதிரி ஆன்டி நேஷனலிசமா இருந்ததுங்கன்னா தயவு செய்து போயிட்டு மண்டலே நாலு கொட்டு கொட்டி இழுத்துட்டு வந்துருங்க. அதுங்களா ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்குதுங்கன்னா நீங்களே போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுருங்க. நாட்டை விட இதுங்களா முக்கியமே கிடையாது. நாட்டுக்கு பாரமா இதுங்களா இங்க இருக்கவே தேவையில்லை. இதுங்களெல்லாம் இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நம்ம நாட்டிற்கு எதிராக மாவோயிச பயங்கரவாதியாக மாறி வந்து நிக்குங்க. கைது செய்யப்பட்ட இந்த பசங்க எல்லாருமே சின்ன சின்ன பசங்க, படிக்கிற பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். பட் இப்போ அவங்களுடைய ஃபியூச்சர் என்னாச்சு? போச்சு, நாசமா போச்சு. இதுங்களா சொன்ன ஒவ்வொரு ஸ்லோகன்ஸும் அவ்வளோ டேஞ்சரான ஸ்லோகன்ஸ். முக்கியமா ஹித்மாவை அவனை பெரிய போராளி மாதிரி கட்டமைக்குதுங்க, பெரிய சூப்பர் ஹீரோ மாதிரி பேசிட்டு இருக்குதுங்க. 150க்கும் மேற்பட்ட அப்பாவிகளை கொன்று குவிச்சவன் தான் இந்த ஹித்மா. தொடர்ந்து சட்டவிரோத சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த பயங்கரவாதிய இதுங்கெல்லாம் புரட்சி போராளி மாதிரி பேசுதுங்க. 200க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படை வீரர்களை ஈவு இறக்கம் இல்லாம இவன் கொன்னு இருக்கான். அவன் போராளியா? கண்டிப்பா டெல்லி காவல்துறையை நாம எல்லாருமே பாராட்டியே ஆகணும். இந்த போராட்டத்துல கலந்துகிட்டு எது எதுங்களா தேச விரோத கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்ததுங்களோ, மாவோயிஸ்டுகளுக்கு ஆதரவாக கத்திட்டு இருந்ததுங்களோ, அதுங்களை புடிச்சு வாயில அடிச்சு உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. சிலதுங்களா பார்க்கும்போது அது ஆனா பெண்ணானே தெரியல, பாக்குறதுக்கு ஆம்பளை மாதிரி இருக்கான் ஆனா பொம்பளை மாதிரி பேசுறான், பாக்கிறதுக்கு அது பொம்பளை மாதிரி இருக்குது ஆனா ஆம்பளை மாதிரி பேசிட்டு இருக்குதுங்க. இந்த வானவில் கோஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுங்களும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குதுங்க. நாட்டை நாசமாக்கும் தீய சக்திகள்னு நீங்க ஒரு லிஸ்ட போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வர கோஷ்டிகள் எல்லாமே கம்யூனிஸ்ட சித்தாந்தவாதிகளா இருக்குங்க, இல்லைன்னா திராவிட சித்தாந்தவாதிகளா இருக்குங்க. இதுங்க கோஷ்டியே, இந்த கம்யூனிஸ்ட கோஷ்டியே எப்பவுமே தேச விரோத செயல்களை மட்டும்தான் ஈடுபடுங்க. கலாச்சாரத்தை அழிக்கிறது, தேசத்தை அழிக்கிறது, இதுதான் இதுங்களுடைய முதன்மையான நோக்கமே. தோ இப்ப கைது செஞ்சிருக்காங்க இல்லையா, போராட்டம் செஞ்சவங்களை கைது செஞ்சிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு பெயில் தர முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் பாருங்க, கபில் சிபல் போன்ற ஹை பெய்டு லாயர்ஸ் எல்லாம் வந்து இதுங்களுக்காக வாதாடுவாங்க.
அப்சல் குரு, உமர் காலித், ஷார்ஜில் இமாம், அதுக்கப்புறமா இந்த ஹித்மா, இவனுங்க எல்லாருமே போராளிகள் அப்படின்ற மாதிரி இந்த ஹர்பல் நக்சல் பரதேசிகள் பேசிட்டு இருக்குதுங்க. அப்சல் குரு இருக்கா இல்லையா, அவன் தீவிரவாதி. அப்புறம் இந்த உமர் காலித், ஷார்ஜில் இமாம் இவனுங்களா டெல்லி ரியாட்டுக்கு சம்பந்தப்பட்டவனுங்க, நேரடியாக சம்பந்தப்பட்டவனுங்க. இவனுங்களா போராளியா? இவனுங்களா புரட்சியாளர்களா? இவனுங்களா சமூக செயற்பாட்டாளர்களா? இந்த கம்யூனிசவாதிகள் இவனுங்களா எப்பவுமே தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க, தேச விரோத கருத்துக்கள் பேசக்கூடியவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமா நக்சல்கள், இந்த மாவோயிஸ்டுகள் இவனுங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க வச்சிருக்கக்கூடிய ஐடியாலஜி, அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை, அதெல்லாம் சரிதான், அப்படிதான் இந்த உலகம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுவானுங்க. பட் இவனுங்க பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இனியும் இந்த பாரத தேசத்துல நடக்காது. அவனுங்களுடைய கனவுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பகல் கனவாகவே முடிஞ்சு போயிடும்.
Vande Mataram, Vande Mataram.